Hello hello testing hello. நடுவர்களே, நல்ல ஊரு நல்ல மக்கள். உண்மையாலுமே இந்த நிகழ்ச்சி இங்கே புக்காகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வாசு பையன்தான். ஒரு 3 மாதத்துக்கு முன்னால தொட்டு நாங்கள் எங்கேயோ தெக்க ப்ரோக்ராம் பண்ணதை காரில் பார்த்துட்டு வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி எங்கள் பச்சைவாளை ரமேஷ் மச்சானை கூட்டிட்டு வங்காளி கூட்டிட்டு தோட்டமே வந்துட்டாங்கல்ல. வந்து அண்ணா நீ கண்டிப்பாக வரணும்னா விநாயகர் சதுர்த்தியாக இருக்குதாட சாமி டேட் வாங்கிட்டுமே என்ன, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வந்து பண்ணணும்னு செந்தில் வாசு எல்லாம் வீடு தேடி வந்து வெத்தலவா கொடுத்து வந்தாங்க. அப்பேற்பட்ட சனத்துக்கு எங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த பருத்தி பூவை பாதத்தில் வச்சு நான் சந்தோஷப்படுறேன். நடுவர்கள்,
ஏன் மாப்பிள்ளை இத்தனை பேர் கையில பருத்தி பூ கொண்டு வந்து போடுறிய?
நீங்க கேட்கல வாசம் கொடுக்கிற பூ 1000 பூ இருக்குதாடா, அதெல்லாம் விட்டு போட்டு வாசமே இல்லாத பருத்தி பூவை எனத்து காணுது. அது அள்ளி முடிச்சு ஆசார கொண்டையில் வைக்கலாமா, கிள்ளி முடிச்சு கீவார தண்டையில் வைக்கலாமா? ஒண்ணுக்குமாகாத பருத்தி பூ எனத்துக்குன்னா இந்த கண்ணப்ப நகர் சனத்துக்கு கொண்டாந்து போறோம். நீங்க கேட்கல நடுவர் அவர்களே. மற்ற பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதாடு வாடி போங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாயி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. தமிழ்நாட்டுடைய மான்செஸ்டரே இந்த கோயம்புத்தூர் மண்ணுங்க. கொடிகட்டி பறக்கிற இந்த கோயம்புத்தூர் கண்ணப்பா நகர் சனத்துக்கு நான் பருத்தி போவ பாதத்துல போட்டு கும்பிட்றதுக்கு சந்தோஷப்படுறேங்க. நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், தேவகோட்டை மகராசனே தான் வரணும்னு சொல்லி 50 மட்டும் கூட்டம் போட்டு 80 மட்டும் நியாயம் பேசி கொண்டாந்து இப்படி நடுவில் உட்கார வச்சு போட்டு அப்பாவியா கீழே குச்சிக்கிறாங்க. இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ளை பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, நாளை பின்ன நான் இந்த பக்கம் வந்தா போனா அந்த பாலப்பான மானக்கட்ட மஞ்சளான கட்டு பட்டிமன்றத்தை கொடுத்து கொண்டாந்து இப்படி எடுத்து குட்டிச்சோறு பண்ணி வச்சு போட்டு போயிட்டானே அப்படின்னு மூஞ்சியில காரி துப்ப மாட்டாங்களா? இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களை, நம்ம கேட்கிற காசை கொடுக்கறோம்னு தான் சொன்னாங்க, வேணி இல்லைன்னா சொன்னாங்க. ஆளுக்கு 5-10 ரூபா போட்டுனாலும் இந்த காசு ரெடி பண்ணி தந்தாங்களே, இந்த சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ண?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நடுவர் அவர்களே, இப்ப ஏற்பட்ட பாவத்தை பண்ணிட்டு குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து இருக்கிறீங்களே. அந்த பேரூர் பட்டீஸ்வர கோயில்ல போய் 10 மட்டம் 16 மட்டம் தலைமுழுகுனா போகுமா? அந்த காசியில் போய் கங்க தீர்த்தத்துல குளிச்சா போகுமா? அந்த ராமேஸ்வரத்துல போய் 24 குளத்துல 27 மட்டம் தலைமுழுகுனா போகுமா? இப்படி பண்ணலாமா நீங்க?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
நடுவர் அவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்ன 2 பைத்தியக்காரிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
யாரியா பைத்தியம்? இதா பைத்தியம், அதா பைத்தியம்.
ரெண்டும் தான்.
ரெண்டு சேலை கட்டி இருக்கு பாரியா.
ஆடாடா ஊர்ல உலகத்துல 6 சேலை கட்டுல உங்களுக்கு தான் அதிசயமா கட்டிக்கிட்டாலுவா.
ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி இழுத்து ஆயிருக்குது.
ரெண்டு பேருக்கு புள்ள இருக்கியா?
எல்லாரும் புள்ள பக்கள் இதை பெத்துக்கிறாங்க.
ரெண்டு பேரும் படு.
சார், இந்த மாதிரி பைத்தியக்காரின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன். வாங்க போலாம்.
வந்ததே லேட்டு, அவனையும் கூட்டிட்டு போ.
ஏமா கோவிச்சுக்கிட்டு போறியாம்மா? கோவிச்சுட்டு போற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? வையி முதல்ல.
சீப்பட்ட புத்தி போகுதா?
ஆ வேற என்ன எடுத்த?
உங்க செல்போனு
சம்பளத்துக்கு ஏதாவது
டேய், உங்கள் வீட்டில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்கடா.
இருக்குதுன்னு பாரு ரவி, 50 மாட்டி போட்டு.
பேச்சாளர் கூப்பிட்டு வந்து புறாடை பிடிச்சி கூட்டி வந்துருக்கீங்க.
சார் இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
நான் கண்டிக்கிறேம்மா, உட்காருமா.
நாளைக்கு வேளாங்கண்ணி பட்டிமன்றம் கொடுத்துருக்கல.
போதும், உட்காருமா. எப்பா இது ரெண்டும் பைத்தியமாப்பா?
ஆமாங்க.
ரெண்டு பேரும் எனக்கு நல்லா தெரியுமையா. இந்த அக்காவை 12 வருஷமா தெரியும், இந்த அம்மாவை 9 வருஷமா தெரியும்.
எனக்கு அது 19 வருஷமா தெரியும். அது எனக்கு 8 வருஷமா தெரியும்.
ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க.
நடுவர் அவர்களே, அவி படிச்சாங்களா படிக்கல, நீங்க படிச்சும் இப்படி விவரம் இல்லாத இருக்கிறீங்களா? அவி ரெண்டு பேரும் படிச்ச பைத்தியம்.
ரெண்டு பேரும் பைத்தியமாயா?
ஆமாங்க.
எனக்கு நல்லா தெரியுமா, ரெண்டு பேரும் பைத்தியம் கிடையாது, ரெண்டு பேருமே லூசு.
அப்புறம் ஆறு என்னமோ இந்த காலத்துல சந்தோஷம் பொங்குது. நடுவர் அவர்கள், ஒரு பெண்ணுக்கு எதுக்கு சிறப்பு?
எது அழகு?
அக்கா நான் பேசுறது பூரா சொல்றேன் கேட்டுக்குங்க. கோப்செட்டி வாரத்துக்கு பக்கத்துல நம்பியூர் குப்பி வாழத்துல தான் நான் பிறந்த ஊர். அந்த ஊர் பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். நீங்க எல்லாருமே உத்தமா வத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தியம் தவறாத அந்த முத்துமாரி சமமா இருக்கக்கூடிய கண்ணப்பா நகர் பெண்களை நான் யாரையுமே பேசல. நான் உருப்படியா ஊடு போய் சேரணும்.
அவன் பேசித்தான் பாருவே.
நான் மேற பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஓஹோ,
வம்பு கம்பு குத்தி வரக்கணத்துல தண்ணி வந்தா கம்புக்கு நான் ஏத்தி போவேன். எதுக்கு வம்பு ஊரு டூர் வந்து அடுத்த பொண்டாட்டி பேசுவான். நடுவர் அவர்கள், ஒரு பெண்ணுக்கு எதுங்க சிறப்பு?
எது சிறப்பு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி புடிச்சு கோடாலி கொண்டு போட்டு ரோட்டில் நடந்து வந்தா அந்த ஆயாலே ரோட்ல வர மாதிரி. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவ, ஒரு மாடு பார்க்க, ஒரு விதை விதைக்க, ஒரு பொண்ணு பார்க்க, ஒரு வயக்காடு கரை பண்ண, ஒரு இடமுட்டோட குடி போக, ஒரு தொழிலுக்கு கடன் வாங்க போறவ, ஒரு பேங்கில் லோனு வாங்க போறவன், ஒரு நல்ல காரியத்துக்கு மங்களகரமா போறவன் அந்த மவராசி மூஞ்சியில் முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விளங்கு.
விளங்கும்.
இந்த காலத்துல எந்த கொமரியிலாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளுவளா? அந்த பேரன் லெவலி பேத்து லெவலி ஆயா லெவலி அப்பத்தா லெவலி ஆட்டலு மாட்டலு அமுக்கி சிமிக்கி லைபாய் சிந்தால் ஹாமாம் லிரில் லா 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 கொப்பம் சாட்டியோட திங்கிறானா. அந்த காலத்துல எல்லாம் கண்ணால மூச்சு வந்ததையும் எங்க பொம்பளைங்க விளக்கணு கட்டு ஒரு டப்பாவில் விளக்கண்ணி ஊத்தி விளக்கணுக்குள்ள 3 மஞ்சள் கட்டி ஓர போட்டிருப்பாங்க. கொடக்காலையில் போனா உரகல் இருக்கு, அந்த உரகல்ல மஞ்சள் தேய்ச்சி தேய்ச்சி குளிப்பாங்க. அப்போ இப்ப இந்த காலத்துல எந்த பொம்பளை மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறா? கழுத்துல சாரடுக்கு மஞ்சள் போடுறதுல மானம் கட்ட பொழப்பு. இந்த பொழப்புக்கு பொம்பளை பேச வந்திருக்கிறீங்க. நடுவர் அவர்களே, பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருமே. அவ சொன்னாடா அருவு கட்டவனே மாட்டுச்சாணி மூஞ்சிக்கா போடுவாங்க, அது வாசல்ல இல்லடா போட்டு வலிப்பாங்கன்னா. ஆனா ஆமாண்டி, கொரோனா காலத்துல வீடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சமில்ல எனத்துக்கு கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாது தானே இல்ல மாட்டுச்சாணி காசு கொடுத்து வாங்கி போட்டோம். ஒரு மொத்த சாணி 5 ரூபா 10 ரூபாய்க்கு. அப்போ கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வராது இருக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமிநாசினி போட்டோம்ல. அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமிநாசினி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சரிட்டு போடல சாணின்னு அதெல்லாம் போட மாட்டேன், மரியாதையா 4500 ரூபாய் பணம் கூட நான் போய் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா. பால் கறக்கிற நாய்க்கு எனத்துக்கு பேசியல்? காத்தால இருந்துச்சா மாட்டு மூச்சியில் முழிக்கிற பாலை கறக்கிற திருப்பூர்ல வியாபாரம் பண்றோம். இப்ப வேசியல் பண்ணி என்ன இன்னொரு புருஷனா கட்ட போறேன். நான் தான் குத்துக்கல்லாட்டு கூடயே இருக்கிறேன்ல. கம்முன்னு மரியாதையா வேலை பாருனே, பணம் கொடுக்க முடியுமா முடியாதான்னா. எனத்துக்கெல்லாம் பணம் பண்ணி நான் போய் பேசியல் பண்றேன். என்னெல்லாம் பேசியல்? ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
பட்டர் பேசியல்னா
எனக்கு என்ன தெரியும் பட்டர் பேசியல் தான். இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சு.
ஓஹோ.
எவ்வளவு செலவுனா 4500 ரூபாய். அக்கா சங்கனூர் சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்டா வருஷம் ரெவண்டு குட்டி போடுமில்ல.
நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
எங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே,
அது பொட்டையாடு இருக்கும் போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல.
ஆ, வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல இருக்கு.
இன்னைக்கு சிக்கல் நடுவர் அவர்களை 4500 ரூபாய் செலவு பண்ணி ஒரு புருஷனா கட்ட போறான். நான் கேட்கிறேன் என்னங்கிறா? நான் எனக்கு அலங்காரம் பண்றேன், பாக்குறதுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டணு புருஷன்கிட்ட சொல்றாளே. தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்சா போது, கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போறா?
ஆ
எம்பட பொண்டாட்டி அழகா இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஊர் பயல்களுக்கெல்லாம் அழகா இருந்தா நான் வீட்டுட்டு வெளியே வர முடியுமாக்கா? பால் கறக்க முடியுமா? பாலாவாரம் பண்ண முடியுமா? பட்டிமன்றம் பேச முடியுமா? காலா பண்ணதான் வச்சிருக்க முடியுமா? செவ்வியோட அரை அரைச்சு போடுவேன். மரியாதை எப்படி மாட்டை அவுத்துட்டு மேலன்ட்டு பால் கொண்டாட்டக்கா திருப்பூர் ஒரு சாமர்த்தியம் நான் போய் போட்டு பால் ஊத்திட்டு வீடு போறேன். பையனை பள்ளிக்கூடம் மட்டும் வந்தோம் மாடு மேய்ச்சி சொல்லிட்டு நீங்க டவுனுக்குள்ள இருக்கிறீங்க. எனக்கு பக்கத்து டவுன் நம்பியூர் போயிட்டாலக்கா அங்க பியூட்டி பார்லருக்கு. பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற டியூஷனுக்கு போகாத படிக்கு. நான் வந்து ஏன்டா தாங்க டியூஷனுக்கு போகல மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க? அம்மா சித்த மாட்டை பாரு ரொம்ப பேசியல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாள் அப்பாண்ணா. உடப்படாது இவ்வளவு அப்படின்ட்டு வண்டி எடுத்து விட்டனங்க டவுனுக்கு. போய் பார்க்கறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா குந்தாணி ஆட்டம் சத்தியால ஆட்டம் கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாள்.
ஆ
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் மொல்ல கிட்ட போய் அம்மனியே அம்மனியோ அலே ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா.
ஏன்?
அங்கதான் மூஞ்சி போற ஆஞ்சநேயருக்கு வெண்ண காப்பு சாத்துற மாதிரி சாத்தி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி கண்ணுல வச்சிருக்குதா அடையாள சிக்கலு.
ஓஹோ.
நான் ஓரமா நின்று அந்த ஓனரை மட்டும் போய் என் கண்ணு பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியான்னு. உள்ள 4 லேடிஸ் இருக்கிறாங்க, யாரு சார் உங்க சம்சாரம்னா?
ஓ
அந்த இளவு தெரிஞ்சாதான் சாவி வாங்கிட்டு போயிருவனு வந்த மூதேவி வீட்டு சாவி கொண்டாந்துட்டா. சாமி சாமிச்சத்தை எழுப்பிடு நான் சாவி வாங்கிட்டு போறோம்னு.
ஆ
அவ கேட்டவனா கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா? ஏன்னா கண்ணால மூச்சு 15 வருஷம் ஆச்சுன்னு. 15 வருஷமா உங்க சம்சாரம் உங்ககிட்ட பொழைக்கிறாங்க, அவங்களும் உங்களுக்கு அடையாளம் தெரியலங்கிறிய. அந்த அம்மா மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டா.
ஓஹோ.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்திருந்தது.
ஆ
இந்த நாய் ஒண்ணு இருக்குமே மொசு மொசுன்னு, அந்த பொம்மிரி நாய், அது என்ன பண்ணுச்சு, கதவு சத்துல முட்டிக்கிட்டு உள்ள போனது.
பொம்மேரி நாய்.
என்னை பெத்த தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்கக்கா, பாலாடை பார்த்தா நாய் கம்முன்னு இருக்குமா?
ஆ
பால் சட்டி பார்த்தாவே கம்முன்னு இருக்காது. பாலாடை பார்த்தோன்னே சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது.
ஆ
நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல.
ஆட நாய
இவ கேட்கிறா, ஏன் மேடம் 4500 ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம், நீங்க 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்க கேட்கிறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் கொப்பம் சம்பாரிச்சு கொடுத்தானே இந்த காலத்துல.
அப்படி கேளு.
எவன் பாடுபட்டு வச்சிருக்கிற புருஷக்கார மானா வரதேசி மண்டபமா தன்னாசின்னு எவன் கிட்டயா போய் கூலி வேலைக்கு போய் நாலு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டாந்து விட்டா நீ நாயை நக்குடுவே இந்த காலத்துல. இதுக்கு பேசுற பொம்பளை வேற வந்துக்கிறீங்க.
ஆ
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு
1,93,500 rupees.
டவுசர்லையா மாப்பிள்ள?
ஆமா,
உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா. திடீர்னு திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான்.
அது சரி.
உன்னைய
வேடி வேடி பாடுபட்ட காசு கண்டம் சொல்லிட்டு போறத வச்சுக்கிறேன். நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத நம்ம பாரத சேனை இருக்கக்கூடிய இந்த கண்ணப்ப நகர்ல எப்ப தொப்ப கணபதி தொந்தி கணபதி அங்க வாருங்க, அந்த கத்திரிப்பூ கலர்கார அவன் வாசல்ல அந்த படத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களையும் சத்யா அவர்களையும் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க.
ஆ ஆ
அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனத்து முன்னால சும்மா கொடுக்கிறேன். இது வாசனை மேல சத்தியம்.
அவ்வளவெல்லாம் வேணாம், ஒரு டீ மட்டும் வாங்கி கொடு.
சரி சரி,
இது ரெண்டு பேரும் முதுகை நான் திரும்பி பார்க்க
ஏது அதுக்கெல்லாம் பாபா புருஷன் இருக்கிறான்.
ஆ
நடுவர் அவர்களை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பார்க்கறக்கு பொம்பளைகள் இந்த காலத்துல ஜாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவா?
ஆ
பாரு, முந்தானையில கல்லு பதச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், பாரு கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில் பார்க்கலாம். என்னைக்கு ரேடிஸ் பூரா ஜாக்கெட்ல கல்ல வைக்குதுகளோ புருஷனுக்கு பூரா கிட்னியில கல்லு வந்து கிடக்குற. எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆயிக்கும் போல் இருக்குது. அதை விட ஒரு கொடுமை, எம்பட பொண்டாட்டிய கக்கா நீங்க யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அவ 60 மைல் கக்கடால் இருக்கிற உங்கோட்ட சொல்றேன். தீபாவளிக்கு ஜாக்கெட் தைச்சிட்டு வந்தாளக்கா, பூரா கல்லை வச்சு தைச்சிருந்தா. அதோட தொலைஞ்ச பரவாயில்லையே, ரெண்டு நாடாவை கட்டி தொங்கிட்டு ரெண்டு குண்டை தொங்கிட்டு இருந்தா. நடந்து போறா டும்முக்கு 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 நாடுது. நான் ஏழை நாடா வனத்து கட்டிக்கிறீங்க, நீ டவுசர்ல நாடா வச்சிருக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வச்சிருக்கிறேன். இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சு, வாயை மூடுங்கிறாளே, இது நாடா?
உண்மை மாப்பிள்ள, உனக்கு ஒன்று தெரியாதே. என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி,
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட
ஏன்டான்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் சன்னல் வச்சு சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300ங்கிறான்டா.
சரி,
அதோட ஜாக்கெட்டே வேணாம்னு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்டா.
அது சரி.
ஆ
நடுவர் அவர்கள், ஒரு பொண்ணு எப்படிங்க இருக்கோனே, உடலழகை உரிமைச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தேட்டாங்க, இது பையன் அது பிள்ளைன்னு அடையாளம் தெரிஞ்சது. இந்த காலத்திலே ஆம்பளை பசங்க போடுற துணிமணி பூரா பொட்ட புள்ள போடுறான்.
ஆ
ஆம்பளை போடுற டீ ஷர்ட்டை பொட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற டவுசரை பொட்ட புள்ள போடுறா, ஆம்பளை போடுற பேண்ட்டை பொட்ட புள்ள போடுறாளே. எந்த ஆம்பளை பசங்களாவது பொம்பளை போடுற சுடிதார நாங்க போடணும்னு ஆசைப்பட்டோமா? இது வரைக்கும் உண்டா ஐயா? இல்ல எந்த ஆம்பளையிலாவது பொம்பளை போடுற அந்த லெகின்ஸ் நாங்க போடணும்னு ஆசைப்பட்டோமா?
<laughs> உங்களுக்கு லெக்கின்ஸ் போட்டால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்தேன்.
ஏங்க சிரிக்கிறீங்க? நல்ல அரபி குதிரையாட்டு இருப்பேன்.
ஆ
ஏங்க ஆனா ஆம்பளை பொம்பளை ஓடுற நைட்டி தான் ஆம்பளை ஓடணும்னு ஆசைப்பட்டோமா?
ஆ
அது என்னங்க இந்த காலத்துல, இந்த மானக்கட்ட காலத்துல? அட படிப்புக்கு போட்டிக்கு வந்தீங்க, வேலைக்கு போட்டிக்கு வந்தீங்க, சம்பாதிக்கிறது போட்டிக்கு வந்தீங்க, ஆனா போடுற துணிமணி மயம் போட்டிக்கு வர்றது. அன்னைக்கு பாக்குற கோயம்புத்தூர் காந்திபுரத்துல அது பையனாட்ட கராப்பு வெட்டிட்டு டவுசர் போட்டு டிஷர்ட் போட்டு போச்சு. நமக்கு அடையாளம் சிக்கலையே. ஏன் தம்பி கோபிச்செட்டி வேலை போற வயசு எங்க இருக்குதுன்னு? தம்பியா நான் தங்கச்சினா. ஆனா கொப்பம் சட்டியோடதீங்க இப்படின்னாலும் சொல்லுங்களேன், ஆம்பளையும் பொம்பளையும் நாங்களாலும் தெரிஞ்சுக்கிறோம்னா. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பொம்பளைங்க பொழுதுக்கும் பாடுபட்டாங்க.
ஆ
காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாஸ் கூட்டி பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷனை வேலைக்கு தாட்டி 9 மணிக்கு பொம்பளை வேலைக்கு ஓடுவா. 5 மணிக்கு கூடு வந்து அவன் வந்துருவேன் இவன் வந்துருவேன் வீட்டுக்காரர் வந்துருவாங்கன்னு சட்டு சட்டு வேலையை முடிச்சு போட்டு பண்ணாடி தூங்கினதுக்கு அப்புறம் தூங்கி பண்ணாடி எந்திரிக்கிறதுக்கு முன்னால எந்திரிச்சா பொம்பளை. இந்த காலத்து பொம்பளை என்ன பண்றாங்க? பொழுதா போய்க்கு டிவி, 6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு மருமவ, 8:30 மணிக்கு 3 முடிச்சு, 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30க்கு மல்லி, 10 மணிக்கு வில்லி. எப்பத்தான் நீ அடுப்புல வெப்ப கொல்லி.
ஏமாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்ன ஆயிடுச்சு?
கண்டறியாதம் பொண்டு வடைச்சானா காடு மாடல் எழுத்தடிச்சானா. அந்த தங்க மயிலும் மூத்த மருமவ வந்தா, ஏக்கா எல்லாம் அனிமூனு போறாங்களே, எங்க போவாங்க? இந்த ஊட்டி போவாங்க, கொடைக்கானல் போவாங்க. அந்த கூறுகட்ட குந்தாணி மெட்ராஸுக்கு போய்க்கிற மொட்டை வெயிலில். அது 5000 ரூபாய்க்கு ரூமை புக்கு பண்ணிட்டோம்னு போய் சொல்லி போட்டு அங்கே போய் பார்த்து 20,000 ஆகி போச்சு. 3.75 மணி நேரம் அனிமூனு போனது வாசலே காவ காத்துட்டு கிடந்தேன். அது கூட பரவாயில்ல. இந்த கோமதிக்கும் சின்ன மரும மீனாளுக்கு ராஜுக்கு சண்டையா கிடந்தது டியூஷன் எடுத்த வகையில. இப்ப நேத்து தங்கமயில் நாயும் பேசி 2 பேர்த்தையும் சேர்த்து விட்டுட்டான் நடுவர் அவர்களே.
ஓ, அந்த பாக்கியலட்சுமி என்ன மாப்பிள்ள ஆச்சு?
பாக்கி லட்சுமியில அந்த பெரியவர் தான் செத்து போயிட்டாரு.
விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்ததுனால அளவுக்கு போகலிங்க, இல்லைன்னா போயிருப்பேன். அப்பேற்பட்ட மனுஷனுங்க அவன். ஆனா அந்த ஈஸ்வரி பொம்பளைனாலும் பொம்பளை கோப்பி கோப்பி கோப்பின்னு கிடந்தவா கடைசியில பையனை வெறுத்த வெறுத்த வாரக்கா. ஆனா பெத்த அப்பனுக்கு கொல்லி வைக்கிற குட்டாளா நீர்மாலை பாக்கிய எடுக்கிறா, பூச்சட்டி பாக்கியா தூக்கிறா, பாடை கொண்டு போய் நேத்து கொல்லியே பாக்கியாதான் வச்சான்.
ஏன் மாப்பிள்ள அந்த இனியா என்னாச்சு?
அந்த இனியாவிலே யாழினி மாசமா இருந்தாலுங்க 2.5 வருஷம் கழிச்சு மாசமா இருக்கிற புள்ளைக்கு கொண்டு போய் எள்ளுருண்டை கொடுக்கலாமா? இந்த அமுதா எள்ளுருண்டை கொடுத்து அந்த கருவை களைச்சு புட்டான். அப்புறம் களைச்சதும் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனா அவன் தங்கி இருக்குதுன்ட்டான். அதையும் முடப்படாதுன்னு வாசல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி வலிக்கு விட்டு மல்லாக்க விழுந்துட்டாளுங்க அந்த யாழினி. நான் நல்லபடியா அவளுக்கு குழந்தை வரதா பொள்ளாச்சி மாசாணியாத்தாளுக்கு ஒரு புடவை வாங்கி போடுற கும்பிட்டு இருக்க நடுவரவர்களே.
யாரு குழந்தை பத்துக்கிறதுக்கு யாரா வேண்டுதலை வைக்கிறது?
ஏங்க நம்ம யாழினி இல்லையா?
இல்லதான். உண்மையிலே அவ்வளவு நாடகத்தை எவ்வளவு தெளிவா சொல்றார். ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பாப்போம்.
நல்ல தட்டுக்கு பொம்பளைகள் இதில் இப்படி குச்சுக்கிறீங்க.
ஏன் மாப்பிள்ள இந்த காலத்துல எல்லாரும் டிவி பாக்குறாங்கன்னா அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டா சொல்றீ, என்ன ஏன் நியாயம்?
நடுவரவர்களே, தமிழ்நாட்டை மாத்திரை, இந்தியாவை மாத்திரை, சாய்பாபா காலனி மாத்திரை, கண்ணப்ப நகரம் மாத்திரை, சஞ்சாய் நகரம் மாத்திரை, சங்கனூர் மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலேயே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டானா உங்க 4 டிவி சேனலை கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
மாசமான 350 ரூபா ஆம்பளை இழுச்சு வாங்கி நாம தானே கட்டுறோம். அந்த ரிமோட் எப்ப கிடைக்குது நம்மளுக்கு? அல்லா நாடகம் முடிச்சதுக்கு அப்புறம் ராத்திரி 10:30 மணிக்கு கொடுக்குறான். அன்னைக்கு கிரிக்கெட் ஓடிட்டு இருந்தது. நீங்க கேளுங்க அக்கா, கூட்டி ஐபிஎல் ஓடுது, ஸ்கோர் பார்க்கலாம்னே. ஸ்கோர் வேணுமா நைட்டு சோறு வேணுமா? சோழி பிடிச்சது. பாத்ரூமுக்கு போறாக்கா ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறாக்கா. அடி குடு மாத்த, நீ மாத்தி போடுவேன். ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குது அந்த ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் நைட்டு 10:30 மணிக்கு எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா அப்போ தான் 2 அண்டா நிறையா மருந்துக்குன்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை தீக்கிறோம், அந்த வாழ்க்கை வாழலாமேயா?
வாழலாமாங்க. டாக்டர் அவர்களே, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்போ? காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ டிப்பன் போசிலி பொண்டாட்டின்னு ஒருத்தி போட்டு தர தின்னு போட்டு வாரம். ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு அந்த நைட்டு சாப்பாடு தானே. ஆடி ஓடி வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரையில அந்த காலத்துல எங்க பொம்பளைகள்லாம் வீடு வாசலை கூட்டி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு வாசலை மங்களகரமா வந்து நிப்பாங்க. ஓஞ்சு வார புருஷன், மாமா வாங்க, எனக்கு காப்பி பிடிக்கிறீங்களா, எனக்கு பூஸ்ட் போட்டு கொடுத்தா இந்த கையக்கால கழுவிட்டு வாங்க, வேற வெந்தனி போட்டு வச்சுக்கிற தண்ணியோ ஒரு பார்த்துட்டு வாங்க, வேற சோறு போட்டு வைக்கிற தின்னு போட்டு தூங்கலாம்னு அவ்வளவு குணமானமா பொண்டாட்டி மாதிரி இருந்தாங்க. இந்த காலத்துல எந்த பொண்டாட்டியாவது புருஷனை மதிக்கிறாளா?
நடுவர் அவர்களே, என்னை பெத்ததாகி நான் பட்டிமன்றம் முடிச்சு என்னாரு வீடு போனாலும் எங்க அம்மா கேட்ப, ஏன்டா சாமி அட சங்கனூர் போனைய கண்ணப்பானாக்குறிய, டேய் அட நல்ல சோறு போட்டாங்களா? அதெல்லாம் பட்டிமன்றம் முடிச்சு ஜம்முன்னு சோறு போட்டாங்கம்மா, சூப்பரா வாசு செந்தில் மாப்பிள்ளையெல்லாம் கவனிச்சு அனுப்புனாங்கம்மா. சரி போச்சாது, நீ போய் படுத்தின்னு நீ எந்திரிக்க மாட்டேன், பொழுதுக்கும் தூக்கு பண்ணிக்க, நாளைக்கு தூத்துக்குடி போகணும் இல்ல, இரு ரெண்டு தோசை ஊத்தி தார் தின்னு போட்டு போடு, இல்லையுமா பசிக்கல. அட கம்முன்னு பைத்தியாரா ராகமலை எறிய மாட்டேன். நான் போய் வண்டி நிறுத்திட்டு கையக்கால கழுவிட்டு வரக்குள்ள அடுப்புல கல் வச்சாய். இதே வெள்ளை கோழி இன்னைக்கு தாண்டா மொதல் மொட்டு வச்சதுதான், ஒரு மொட்டு தோசை உனக்கு போட்டு தாரேன். கொக்கா நேற்று ஊர்ல இருந்து பருப்பொடி கொடுத்துட்டா, தா மொறு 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 மொறுன்னு ஒரு பருப்பு தோசை போட்டு தாரேன். நேற்று நெய்யு காய்ச்சல்ற சாமி வேற சட்டியோட கிடக்குது, வடிச்சு வச்சுட்டேன், அந்த கசடு வெட்டியா போயிரு. உன் பையனாச்சாரு கள்ளப்பருப்பு போட்டு திருடானா அவனுக்கு மாயிலே தா ஒரு நெய் தோசை போட்டு தாரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய் நடுவர் அவர்களே வேணுமா வேணுமா வேணுமானு தோசைட்டு போட்டாளுங்க. ஆனா இப்பவும் வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட நாயகி, சேலகட்ட சுனாமி, சாக்கெட்டு போட்ட சந்திரமுக, ஜில் ஜில் ராணி, ஜிலேபி மேடி.
யார் மாப்பிள்ள?
என் பொண்டாட்டி தான் சண்டாளி. ஒரு தோசை தாக்க கல்லுல ஊத்தி இருப்பான். மாமா போதுமா அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து, மாமா போதுமா மாமா போதுமா போதுமா போதுமாங்கிறாள். அந்த தோசை தின்னு அந்த பூவரச மரத்துல தூக்கு போட்டு தொங்குறேன்னு நான் கேட்கிறேன்.
உண்மை. என் பொண்டாட்டில அப்படி கிடையாது. இந்த தோசை மாவு கரைக்கிறதுக்குன்னு இத்த தண்ணி தான் குண்டா வச்சிருக்கான். இதில் 2 கரண்டி மாவை போட்டு தண்ணியை ஊற்றி என் முன்னாடியே கலக்கிட்டு வருவா. மாமா தோசை ஊற்றவா, மாமா தோசை ஊற்றவா, நான் அண்ணன் சாப்பிடல தோசை ஊற்றவா, மயன் அண்ணன் சாப்பிடல தோசை ஊற்றவா, வாயிலே ஊற்று சைத்தான். இந்த பாடுபடுத்தலாமா? யோசிச்சு பாருங்க.
அதை விட கொடுமைங்க, நைட்டு சாப்பாட்டு தட்டத்துல போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த காலத்து பொம்பளைகள் ஆரம்பிப்பாங்க.
ஆ.
நீ வாட்டுக்கு வார வார வீட்டுல என்ன நடக்குது உனக்கு தெரியுதா? இரு பருப்பு ஊத்திட்டு வாரேன். அக்கா வாரமானா வடமதுரையில இருந்து வாரா. அங்கெல்லாம் கடை கட்டியா இல்லையா? கொக்கால கண்ட கோயா கட்டப்பை கட்டப்பையா எடுத்து கொடுக்குற. ஏனுங்க உன் தைலத்தை மூக்குல வச்சு எரியாத மணக்குமா?
எரியுது
உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு வவுறு எரியுது.
தண்ணி நல்லா கலக்கணும்.
அடுத்த மிச்சம் கரெக்டா போட்டுக்கலாம். வரும்போது ஒரு கட்டப்பை கொண்டு வந்தா போகும்போது 3 கட்டப்பை எடுத்துட்டு போறாளுவோ. நம்மளுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? இருக்கா ரசம் ஊத்திட்டு வாரு. அக்கா அதே வழியே கொண்டு வாரா. அது கூட விடு, உன்ற நம்பிக்கார தின்னு போட்டு தடிமாடான்னு சுத்துற. அவன் சோட்டு பசங்க எல்லாம் வேலை வெட்டிக்கு போகல, சம்பாதிக்கல. இவனுக்கு 500 500 எடுத்து எடுத்து நீ நீட்டிட்டாரு. நம்மளுக்கு 2 குழந்தைங்க இருக்குது. நீ எல்லாம் எப்படித்தான் பொழைப்பையோ?
இரு, தயிர் ஊத்திட்டு வாரேன். மாட்டு தயிர் வேணுமா பாக்கெட் தயிர் வேணுமா? பால்ட்டா இருந்த ஊத்து வச்சு சாப்பிட்டு வந்து ஓட்டு. அவ்வை பிராட்டி சொன்னா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனினும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனினும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி. அவகிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒருவன் நல்ல சோறு போடுறதுக்கு துப்பு இல்ல, இந்த பொம்பளை ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்களே, இந்த காலம் நல்ல காலம்னு சொல்றதுக்கு வரலாமா? வந்தாலும் வாசன நூட்டுல சோத்த திருட்டு அப்படியே போறது இல்லையா?
அதுலயும் இந்த நைட்டு சாப்பாடு போட்டதுக்கு அப்புறம் தான் வேலையே காட்டுவான். நைட்டு சாப்பாடு போட்டு அப்போ தான் இட்லியை எடுத்து இப்படி வாயில் வைக்க போவோம். நீங்கள் சாப்பிடுங்க, உங்களை ஒன்று கேட்கணும். ஐயையோ என்ன கேட்க போகிறான்னு தெரியலையே. செல்போனு இதை எடுத்து பார்த்து விட்டாளா, யாரும் எதுவும் போட்டு விட்டு விட்டார்களா, இந்த பயத்திலே 1/4 மணி நேரம் சாப்பிட வேண்டியதை 3/4 மணி நேரம் சாப்பிடுவான். ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது இல்லை.
நடுவர அன்னைக்கு அப்படி இல்லைங்க. ஒரு பெண் என்பவள் எப்பேற்பட்ட பிள்ளைங்க, குலதெய்வம் பிறந்துடுதுபாங்க, எங்க அம்மனி பிறந்துட்டாம்பாங்க, எங்க சின்னம்மணி வந்துட்டாம்பாங்க, எங்க பாப்பாத்தி வந்துட்டாம்பாங்க. அப்பேற்பட்ட பெண்ணை எங்க காலத்துல எப்படிங்க வச்சிருந்தாங்க? குங்குமச்சிலையே ஒருத்தன் நாட்டு கட்டையின, ஒருத்தன் துமுசு கட்டையின, ஒருத்தன் கரலா கட்டையின, இவனை எல்லாம் தொடப்ப கட்டை கொண்டு அடிச்சு என்னன்னு கேட்கிறேன். நடுவர் அவர்களை 300 கோடி போட்டு படம் எடுக்கிறானு ஆளி விட்டு படம். ஆனா 300 கோடி போட்டு படம் எடுக்கிறீங்களா, அந்த புள்ளைக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மாறாப்பு செலவாகி கொடுக்கப்படாதாடா? எதை எடுத்தாலும் ஆபாசமா காட்டி என் இளைய சமூகத்தை தவறான பாதைக்கு கொண்டு போறது இந்த காலமுங்க. 16 வருஷம் மீசம் மசுறு முளைச்சு முளைக்காம உரியிற அதை போட இன்னொன்னு ஓடுறானுங்க இப்படி உருட்டி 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 கண்ட கருமத்தை வாயில போட்டு 20 வருஷம் 22 வருஷம் புத்துணர்வு வந்து இன்னைக்கு சென்னை புற்றுநோய் மையத்துல மட்டும் குறைஞ்சபட்சம் 8000 பேர் வருத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப வாழ வேண்டிய வயசுல வாழ்றதுக்கு போட்டு பொசுக்கு நீங்க போயிடுறீங்க. உங்களை பெத்த பாவத்துக்கு அந்த தாய் தாப்பனு புத்திர சோகத்துல அவன் ஜோட்டு பசங்க போனா கண்ணுல கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்களே. அப்ப இந்த காலம் தாய் தாப்பனுக்கு பெருமை சேர்த்து கொடுக்குதா, இல்ல அண்ணன் தம்பிகளுக்கு பெருமை சேர்த்து கொடுக்குதா, அட கட்டண பொண்டாட்டிக்கு தான் பெருமை சேர்த்து கொடுக்குதா? நடுவர் அவர்களே, காலில் போடுற செருப்பு 450 ரூபாய் ஆறாள் பேரம் பேசுறாங்களா?
இல்லை
எடுத்து குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய் ஆறாள் பேரம் பேசுறாங்களா?
இல்லை
எடுத்து சப்பி திங்கிற முட்டாய் 45 ரூபாய் ஆறாள் பேரம் பேசுறாங்களா?
இல்லை.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தாரியான்னு பேரம் பேச. அப்ப எங்க இருந்து இந்த காலத்துல விவசாயி உழைப்ப? 8 புள்ள 10 புள்ளை பெத்து பண்ணையம் பண்ணி 10 பேர்த்தையும் காப்பாத்தி கல்யாணம் மூச்சு வைக்கிறதுக்கு எங்க காலத்துல முடிஞ்சுது. இந்த காலத்துல பெத்துக்கிறதே ஒத்த புள்ள, அதுவும் கல்யாணம் மூச்சு வருஷம் பெத்துக்கிறது இல்லை. 3 வருஷம் என்ஜாய் பண்றாங்களாமா லைஃப. அப்புறம் 3 வருஷம் கழிச்சு புள்ளை இல்லைன்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போக வேண்டியது. எல்லாம் மாட்டுக்கு சனி ஊசி போடுற மாதிரி போட்டுக்கிட்டு திரியிறாங்க இந்த காலத்துல.
நடுவர் அவர்களே, அந்த காலத்திலே ஆண்டவனை நம்பணும் மனசார, ஆண்டவனை மனசார நம்பணும். இந்த காலத்திலே ஆண்ட்ராய்டு போன மனசார நம்பிட்டு திரியிறாங்க நடுவர் அவர்களே. அந்த காலத்திலே அப்பனம்மா பேச்ச கேட்டோம், இந்த காலத்திலே அடுத்தவன் பேச்ச கேட்டு வாழ்றாங்க. அந்த காலத்திலே வயசானி வந்தாங்கன்னா கால் உழுது ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த காலத்திலே வயசாயில கொண்டு போய் கண்ட முதியோர் இல்லத்துல விட்டு போட்டு வந்து புருஷனும் பொண்டாட்டி குழு குழு குளிர் வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த காலத்திலே நாங்க கூட்டு குடும்பமா இருந்தோமுங்க. இந்த காலத்திலே தானாத்தனு வீணா போறாங்களுங்க. அந்த காலத்திலே மாமனா மாமியால பெத்த தாய் மாதிரி பார்த்தாங்களுங்க. இந்த காலத்திலே மாமனா மாமியா இல்லாத வீட்டுக்கு தான் பொண்ணே கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த காலம் என்பது மனசுக்கு மகிழ்ச்சிங்க, உடம்புக்கு ஆரோக்கியம், நல்ல காத்து, நல்ல மண்ணு, நல்ல மக்கள், பழகக்கூடியவர்கள் எல்லாமே நல்லவர்களா தெரிஞ்சாங்க. இந்த காலத்துல எவனை பார்த்தாலும் பிராடுக்காரனாவே தெரிகிற. பணத்தை நம்பி கொடுத்தா திரும்பி வர மாட்டேங்குது, வண்டி வாங்குறதுக்கு லோன் கொடுத்தா வண்டி வர மாட்டேங்குது. இன்னைக்கு கட்டண புருஷனை கண்டு பொம்பளை பயக்கிறாங்களோ பயக்கலையோ, குழுவுக்காரனை கண்டா பயந்து கிடக்குறாங்க. புருஷனுக்கு மதிப்பு இல்லை, அடுத்தவனுக்கு மதிப்பு குடிக்க காலம் இந்த காலமா இருக்கிறதுனால 1000 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணா சொர்க்கம் இல்லை, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்க, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் அவராறு சோறு போடுங்க. அவிய 1000 தப்பு பண்ணியிருந்தால் நம்மளை பெத்தை அவியா அவையில ஒரு காலத்துல விட்டு கொடுக்காதீங்க. வாரம் ஒருக்கா நம்ம பிள்ளைகளை கோயில் குளத்தை கூட்டிட்டு வந்து இன்னார் சாமியினுடைய அருமை பெருமைகளை சொல்லி கொடுங்க. பக்தி நாம தான் வளர்த்தோன்னு தானா வளராது. அடுத்த தலைமுறையை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த தலைமுறைக்கு இருக்குது. ஆனா இன்றைய காலகட்டத்திலே இந்த தலைமுறை அந்த ஒரு வேலையை ஏற்பதில்லை என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டு விடைபெறுகிறேன். நன்றிங்க, வணக்கம்ங்க.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். கலக்கி விடுவார். அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்? அந்த காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. அப்ப பிறந்த ஊரம் புள்ள, இப்ப பிறக்க ஊரம் கீரி புள்ள. என்ன கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை ஆஸ்பத்திரியில பார்க்க போனோம்னா எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்காலமும் புள்ள ஒரு பக்காலமும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தாங்க. போன மாசம் என் குழந்தைய குழந்தை பிறந்துச்சு. எனக்கு ஏன்டா வளர்த்து சொல்றிய நீங்க வேற. குழந்தை பிறந்த பார்க்க போறோம், தாய் அழுவுற புள்ளைய அழுவுற புருஷன் கிடந்து அழுது கிடக்கிறான். நீ ஏன்டா அழுவுற கேட்கிற? ஆபரேஷனுக்கு 80,000 ரூபாய் பணம் கட்ட நான் தாண்டான்னு அழுது கிடக்கிறான். அதையும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவம் நான் கட்டுவேன் நீ கட்டு, அது வேணாம்க்கா பேசாம இரு, அது உனக்கு தேவையில்லை. இப்போ வாழ்க்கையில எங்கே சந்தோஷம் இருக்கு?
அந்த காலத்துல அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. அந்த காலத்துல எங்க அம்மா மார்கழி மாசம் வீட்டுக்கு முன்னாடி சாணம் தெளிச்சு அரிசி மாவுல கோலம் போடுவாங்க. எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடுறது? எறும்பு சாப்பிடும், குருவி சாப்பிடும், பறவை சாப்பிடும். எதுக்கு பெண்களை வெறும் வயித்தோட காலங்காத்தால கோலம் போட சொன்னாங்க? எதுக்காக? இப்படி யூ டைப்ல குனிஞ்சு புள்ளி வச்சோம்னா அந்த தொப்பை விழுவாது. அதுக்கு தான் அந்த பழக்கத்தை கண்டுபிடிச்சாங்க. இப்ப என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா கோலம் போடுறா? நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்காக்கா. இந்த வண்டி நிறைய கோலமாவை கொட்டி காலையில 4 மணிக்கு நின்றுக்கிட்டே உருட்டுறான். நான் பட்டிமன்றம் முடிச்சு தூக்க வரிச்சையில போறேன். அவ சொல்றேன் எனக்கு குது குதுன்னு வருது, உருட்டி விட்டு உள்ள போய் அப்படின்னா. நான் தூக்கத்துல உருட்ட ஆரம்பிச்சாலும் 4 வீடு தள்ளி உருட்டிக்கு போயிட்டேன். கூப்பிடா வாப்பா நம்ம வீடு இங்கே இருக்க அப்படிங்கிறான். அப்ப எங்க மனுஷ வாழ்க்கை நிம்மதியா வாழ முடியும்? யோசிச்சு பாருங்க பாப்போம். அப்ப மனித வாழ்க்கை எல்லாமே மாறிடுச்சு. ஒரு காலத்துல ஒருத்தர் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தான்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் தூக்குனாங்க, தண்ணி கொடுத்தாங்க, சோடா கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்டானா பைக்கை விட்டு இறங்க மாட்டான். எத்தனை பேர் செத்தான்? ஒரு ஆள். அதுக்கே என்ன இவ்வளவு கூட்டம்? அன்னைக்கெல்லாம் விட்டு அடிச்சான், ஒரே ஆக்சிடென்ட்ல 12 பேர் செத்தான். இந்த ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறவன செல்போன்ல செல்ஃபி எடுக்கிறான். செல்ஃபி எடுத்து பேஸ்புக்கில் போடுறான். அதுக்கு 32 பேர் லைக் போடுறான். அப்ப இன்னைக்கு எவ்வளவு காலம் மோசமா போச்சு அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச அவருடைய பேச்சாளர் அக்கா கோவை சத்யா அவர்கள் பல பாடல்களை வெற்றி பாடல்களை தந்தவர்.